ஆமாம், இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து புத்த மதத்து மேலே ஒரு பாசம் இருக்கும் பெருசாக. இலங்கையில் இனப்படுகொலை நடந்திருந்தாலும் புத்த மதம் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உருட்டிட்டு திரிவாங்க.
தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை தன் கட்சியின் கொள்கையை வச்சிருக்கிறவங்களே புத்த மதங்களுடைய புத்த சடங்குகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கும்
இருக்கிறாங்க. ஏன்னா புத்த மதம் பற்றின ஒரு புரிதல் இல்லை அவங்களுக்கு. அப்போ புத்த மதம் ஒரு அடிப்படைவாத கருத்தை சொல்லுதுன்னா அதை பகுத்தறிவுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மதவாதம்னா எந்த மதம் ஒரு கருத்தை தவறா சொன்னாலும் அதை எதிர்க்கணும் இல்லைங்களா?
உண்மை. அது இந்து மதமா இருந்தானா, கிறிஸ்தவமா இருந்தானா, புத்தமா இருந்தானா, இஸ்லாமா இருந்தானா,
இருந்தா இருந்தானே. நான் என்ன கேட்குறேன், பகவான் புத்தர் வந்துட்டு ஒரு மத நெறியாளரா, ஒரு அரசரா, இல்லை சமயக்காரரா?
அவர் ஒரு அரசர் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட்.
அரசர் முதல்ல, அதுக்கு பின்னாடி மத நெறியாளர் தான் பண்ணாரு. நல்லெண்ணெயை வந்து எங்கே ஆட்டி கண்டுபிடிச்சாரு? ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா நமக்கு அறிவு வேணாம், தொல்லியல் ரீதியாக அதுக்கு சான்று இருக்கான்னு பார்க்கணும்ல. அதெல்லாம் எந்த அறிவும் கிடையாது. பகவான் புத்தர் தான் தமிழை உருவாக்குனார், பகவான் புத்தர் தான் வந்து எல்லை உருவாக்குனார். என்ன கதை? புத்த மதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அடிப்படைவாத மதங்கள்ல ஒன்று. வானம்ங்கிறது ஒரு பூதமே கிடையாதுன்னு புத்த மதம் சொல்லியிருக்கு. மனம்னு ஒரு புலனே கிடையாது. நம்ம வந்து இந்த ஆறு அறிவுன்றோம்ல, ஆறாவது அறிவுலாம் கிடையாதுங்க மனுஷருக்குன்றது புத்த மதம். இப்போ மனோதத்துவ இயல்னு இன்னைக்கு ஒரு இயல் இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
வானியல்னு ஒரு துறை அறிவியல் இருக்கா இல்லையா? இது ரெண்டும் புத்த மதத்தினுடைய அடிப்படை கருத்துக்கு எதிரானது. இரண்டுமே இல்லை புத்த மத புத்தர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்லுவியா நீ? அதனால இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதங்கள் ஒன்று, மத அடிப்படைவாதங்கள் ஒன்று, புத்த மத அடிப்படைவாதம். அதை பின்பற்றுறவங்க வந்துட்டு புத்தரோட அதை இணைச்சு கதையெல்லாம் சொல்லிக்கிறாங்க. அது வந்துட்டு அந்த மத கருத்துன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர அது வந்து ஆதாரபூர்வமான கருத்து கிடையாது. தமிழர்கள் வந்துட்டு தீபாவளி திருநாளை கொண்டாடினாங்களா அப்படின்னா பெருசாக கொண்டாடலை. நம்ம தோ பரமசிவன் அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு கருத்து, விடுதலை இதழில் அடிக்கடி வெளிவந்த கருத்து என்னன்னா, விஜயநகர் காலகட்டத்திற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்தது அப்படின்னு. இன்னைக்கு கூட முகநூலில் எல்லாம் பகிர்ந்துகிட்டு இருப்பாங்க.